அத்தனையும் சேர்ந்து போடுறோம்.
இது மட்டும் தானா?
சரோஜா தேவி வாங்கிய சோப்பு டப்பா உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தோம்னா சத்தியமங்கலத்திலேருந்து 13 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற சத்தியமங்கலத்துலேருந்து 13 கிலோமீட்டர் பண்ணாரி அப்படிங்கிற ஊருக்கு நாம் வந்து போக போகிறோம். அங்கே வந்து பிரசித்தி பெற்ற பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற அந்த கோவிலை தான் நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்ட போகிறேன். அந்த பண்ணாரி அப்படிங்கிற பேருக்கு என்ன காரணம், அந்த கோவிலுக்கு என்ன வரலாறு அப்படிங்கிறதையும் நம்ம சேர்ந்து பார்ப்போம்.
ஸோ கூகுள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா சத்தியமங்கலம் டு பண்ணாரி அப்படின்னு போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் வந்து வரும். ஸோ பண்ணாரியில இருந்து ஒரு 27 ஹேர்பின் பிண்டு மேலே ஏறணும் அப்படின்னோம்னா ஹாசனூர். ஹாசனூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் போயிட்டோம் அப்படின்னோம்னா அந்த ஹாசனூர் பார்டர் தாண்டினாவே கர்நாடகா அப்படிங்கிற ஊர் வந்து எல்லையை நம்ம வந்து டச் பண்ணி கிட்டத்தட்ட வந்து கர்நாடகா பார்டர் அப்படின்னு சொல்லலாம். பண்ணாரி அப்படின்னம்னா கன்னடத்துல வந்து பர்னார அப்படிங்கிறது தான் அர்த்தம். பர்னார அப்படின்னா வரமாட்டேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அந்த வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு பேரு தான் வந்து சாமி வந்து பண்ணார பண்ணார அப்படின்னு சொல்லும். அந்த பண்ணாரங்கிறது வந்து மருவி பண்ணாரி அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. ஸோ ஒரு குறிப்பிட்ட சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி, வேற ஒரு இதுக்கு வந்து மாற சொல்லுவாங்க. ஸோ அப்போ கர்நாடகாவில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மக்கள், அவங்கள மாதிரியே வேஷம் போட்டுட்டு அந்த ஊர்ல இருக்கிற சாமியை வந்து தூக்கிட்டு இந்த ஊருக்கு வந்து வருவாங்க. அப்படி அந்த தூக்கிட்டு வந்த சாமி வந்து ஒரு இடத்துல வந்து கீழே வந்து விழுந்துரும். ஸோ விழுந்த இடத்துல இருந்து தூக்குவாங்க, வராது. அப்ப சாமி வந்து ஒரு குரல் கொடுக்கும், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடத்துல வந்து நான் பர்னாரேன் அப்படின்னு சொல்லி. ஸோ பர்னாரேன் அப்படின்னா வரமாட்டேன் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த காலத்துல வந்து சாமி நேரடியாக பேசியதாக ஐதீகம். அதே மாதிரி அந்த கல்லை வந்து தூக்கவும் முடியல. இது எல்லாமே வந்து முன்னோர்கள் நமக்கு கூறிய தகவல். அதே மாதிரி பார்த்தோம்னா அவங்க மாற சொல்லி வேற ஒரு இது கன்வெர்ட் ஆக சொல்லியிருப்பாங்க. அவங்கள மாதிரியே வேஷம் போட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தாலி கட்டும் போது மஞ்சள் கயிறுல வந்து தாலி கட்டுவாங்க. தாலி கட்டி ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா கருப்பு கயிறுக்கு வந்து அந்த தாலியை வந்து மாத்திக்குவாங்க. அந்த சம்பிரதாயம் வந்து அப்படியே தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்குது. அது எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு இமிகிரேட் ஆனாங்க, எந்த இதுல இருந்து எந்த இதுக்கு மாற சொன்னாங்க அப்படிங்கறதெல்லாமே வந்து நீங்க சர்ச் பண்ணியோ இல்லை வேற யார்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து ஒரு விவாத பொருளா மாறிடக்கூடாது, நம்மளோட நோக்கமும் அது கிடையாது. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு தகவலை மட்டும் நம்ம சொல்லிடுறோம். ஸோ பண்ணாரி கோயில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த சாமி. அதே மாதிரி அந்த காலத்துல பூஜை முறை அப்படின்னோம்னா நோம்பி, பண்ணாரி நோம்பி சாட்டிட்டாவே ஊருக்குள்ள மக்கள் தாளிக்க கூடாது அப்படிம்பாங்க. வடச்சட்டியில வந்து கடுகு இதெல்லாம் போட்டு தாளிப்பாங்க, அந்த மாதிரி தாளிக்க கூடாது அப்படிம்பாங்க சுத்தி ஒரு 5 கிலோமீட்டருக்கு. பட் ஆனா இன்னைக்கு அதெல்லாம் யாரும் ஃபாலோ பண்றது இல்லை. பண்ணாரி கோவிலையும் விட்டு தாளித்தாலும் தாளிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒரு காலத்தோடைய வழக்கம். குண்டம், பண்ணாரி கோவில் குண்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரசித்தப்பட்டது. கிட்டத்தட்ட 2 லட்சத்துல இருந்து 5 லட்சம் பேரு கால்நடைகள் முதற்கொண்டு அந்த பண்ணாரி குண்டத்துல வந்து இறங்குறது அப்படிங்கிறது நீங்க டிவியில, யூடியூப்ல இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த குண்டத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய சக்தி இருக்குது. இங்க வந்து ஒரு நேச்சுரல் விபூதி தான் வந்து மண்ணு தான் வந்து விபூதியா கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் பண்ணாரி கோயிலுடைய சிறப்பு. நல்லா வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் தரக்கூடிய ஆற்றல் வந்து பண்ணாரி சாமிக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி இது கர்நாடகா பார்டர்ல பிரிக்கும் போது வந்து தமிழ்நாடோட சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில அறிஞர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வலு சேர்க்கும் விதமா சிக்கரசன் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. சிக்கரசன் பாளையம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கன்னட பேர் தான். இப்போ பண்ணாரி சத்தியமங்கலத்துல இருந்து பண்ணாரி போற ரூட்ல சிக்கரசம்பாளையம் அப்படிம்பாங்க. சிக்கரசன் அப்படின்னா சின்ன அரசன் ஆண்ட பாளையம் அப்படிங்கிறது தான். அது ஒரு கன்னட ராஜா அந்த காலத்துல ரொம்ப ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டதாகவும், அப்போ அந்த ஊருக்கு வந்து சிக்கரசன் அப்படிங்கிற பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பார்டர் தான். இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு தமிழ்நாடு, முழு தமிழ்நாடு மக்களும் வந்து தமிழ் தான் அதிகமாக பேசுறாங்க. கொஞ்சம் ஒரு 20% வந்து கன்னடம் பேசுற கம்யூனிட்டியும் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தகவலுக்காக பதிவு பண்றோம். பார்டர்ல இருந்தாவே ரெண்டு மொழி, இப்போ கேரளா பார்டர்ல இருப்பாங்க, குமுளியில் இருக்கிறவங்க கேரளா மொழியும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. கர்நாடகா பார்டர்ல இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்க, ஆந்திரா பார்டர்ல இருக்கிறவங்க ஆந்திரா கம் தமிழ். அந்த மாதிரி இந்த ஏரியால வந்து இது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த இது வந்து நீலகிரி தொகுதியில சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். முதல்ல வேற ஒரு தொகுதியில் இருந்தாங்க. எலெக்ஷன் வர்றதுனால அதையும் சேர்ந்து பதிவு பண்ணிடுறோம். நீலகிரி குழு குழுன்னு இருக்கும், இது வந்து தக தகன்னு இருக்கு.
கட்டிட்டுலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
இந்த கும்பத்துல சாமி மட்டும் 4 பேருக்கு உள்ள விபூதி கொடுக்குறாங்க. அங்க போய் வாங்கம்மா, இங்க இடத்தெல்லாம் பறிச்சுட்டு கிடக்குறீங்க. இந்த கும்பத்துல இடத்தெல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறீங்க. விபூதி உள்ள கொடுக்குறாங்க, திருநீர் உள்ள போய் வாங்கிட்டு போங்க. இந்த சாமி தொட்டிலுக்கு முன்னாடி அப்படியே நின்றுட்டே இருக்க பாருங்க. சாமியை பார்த்தா போயிட்டே இருக்கணும். சாமி தொட்டிலுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நிற்கிறீங்க பாருங்க. இடத்த காலி பண்ணுங்க. சாமி கும்பிட்டு நடந்துட்டே இருக்கலாம்.
ஓடி போவாங்க ஃப்ரீயா.
ஏமா இந்த தொட்டில் முன்னாடி அவ்வளவு கூட்டம் எதுக்குமா குமிஞ்சிட்டே இருக்கீங்க? சாமி கும்பிட்டு போங்கம்மா. ஒரு ஒருத்தரா தொட்டு தொட்டு எல்லாருமா கும்பிடுறது. கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி போயிட்டே இருக்கணும்.
கூட்டமாக இருக்கும் போலயே.
ஆமா, செவ்வாய்க்கிழமை தான்.
வரேன்டா. என்னடா லைனு? இது எவ்வளோம்மா? இது 40ஆ?
எவ்வளோமா?
எவ்வளவு?
கொடு.
இரு, நான் போடுறேன். நான் ஒன்று போடுறேன். இரு இரு,
இருங்க அப்பா போடு.
35 போட்டிருப்பா.
ஏறுறேன்.
ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கு.
வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வேணுமா? ஃப்ரிட்ஜ் இந்தாம்மா 40 எடுத்து
தேவி, அவங்க காசு கொடுத்தாங்களா?
போடலாமா?
நீங்க 6 இருங்க, 18 போட்டா இது வேற
35 போட்டிருப்பா.
ஆஹா, நீங்கள் போடுங்க.
19.
விழுகிறதுக்கு எது கிடைக்குதோ எடுத்துக்கலாம். நீங்கள் பிளான் பண்ணி எல்லாம்
35 போடுமா. 35.
ஒன்று போடு. ஒரு பால் நான் போடுறேன்.
3.
நீ ஒன்று எடுத்து போடு.
நீ என்ன போடு ஜெகத்தை போடு.
நான் மட்டும் வித்தியாசமாக அத்தனையும் சேர்ந்து போடுறோம்.
ஒரே ஒரு 5.
சரோஜா தேவி வாங்கிய சோப்பு டப்பா உங்களுக்கு.
பா, நான் போட்டா. நான் போடுறேம்மா.
அது அந்த டப்பா. அதுதானே போட்டிருக்கு 18,
20, 12, 15, 19, 20.
12, 15. பச்சை கலர்ல கொடுத்துருப்பா.
ம். ஏறுதா?
ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
இரு இரு. ஒழுகுது.
ஒழுகுதுண்ணா.
போதுமா?